ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஒரு விசேஷமான நாள்ல இந்த விசேஷமான ஜீவ சமாதியை பார்ப்பது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். இந்த வீடியோவை இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. ஏன் இந்த ஒரு நாள் ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும், இந்த நாள்ல என்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மூக்குப்பொடி சித்தருடைய ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். அவருடைய குரு பூஜை நாள் தாங்க இன்னைக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமையும் கூட ஐயா ஒரு குரு பூஜைங்கிறதுனால ரொம்ப ஒரு விசேஷம் நிறைந்த ஒரு இடமா தான் இந்த இடத்த வந்து நம்மளால பார்க்க முடியும். அதுக்காகவே ஸ்பெஷலா இன்னைக்கு இந்த வீடியோவை அத்தனை பேருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம இந்த வீடியோவை இன்னைக்கு நம்ம போஸ்ட் பண்றோம். எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்க. நம்மளால Thiruvannamalai க்கு தூரத்துல இருப்போம், Thiruvannamalai பக்கத்துல இருந்திருக்க மாட்டோம், Thiruvannamalai க்கு நம்மளால பயணம் பண்ணியிருக்கவும் முடியாது. ஸோ இந்த ஒரு நாள் நம்மளால அங்க போய் இருக்கவும் முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். பக்கத்துல இருக்கக்கூடியவங்க இம்மீடியட்டா Thiruvannamalai க்கு போயிடலாம். ஸோ அக்கம் பக்கத்து கிராமத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எளிதாக Thiruvannamalai க்கு போய் ஐயாவுடைய ஆசிரமத்துல உட்கார்ந்து அவருடைய ஆற்றல்களை பெற்று ஆசீர்வாதங்களையும் பெற்று இந்த இடத்துல நிம்மதியான Meditation உம் பண்ணி நம்மளால வெளியில வர முடியும். ஆனா வெளியில இருக்கிறவங்க யாராலையும் இப்போ இந்த நாள் அன்னைக்கு இங்க இருக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்காகவே தான் இந்த ஸ்பெஷலான வீடியோ. இங்க நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுனாலயே அவருடைய முழு அனுகிரகங்களும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இது ஐயாவுடைய பொன் பாதங்கள். ஸோ ஐயா வாழக்கூடிய காலத்துல ஒரு சில பேர் ஐயாவுடைய பொன் பாதங்கள் எல்லாம் எடுத்து ஆசிரமம் சுத்தியே பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் ஐயாவை பத்தின தகவல்கள்லாம் இருக்கும். இது ஐயா வாழக்கூடிய காலத்துல அவருடைய சின்ன சின்ன வீடியோஸ் பொதுமக்களால கூட இருக்கிறவங்களால எடுக்கப்பட்ட வீடியோஸ் எல்லாமே ஆசிரமத்துல தினந்தோறும் லைவா வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். மூக்குப்பொடி சித்தர் ஐயா வந்து பல வருஷங்களா Thiruvannamalai கிரிவல பாதையிலேயே Girivalam சுத்திக்கிட்டு அதே இடத்துல ரோட்டு ஓரமாகவே அமைதியா உட்கார்ந்து நிறைய ஒரு உன்னதமான நிலையை அடைந்த ஒரு மிகப்பெரிய துறவியின் நிலை தாங்க. அவர் வந்து பல வருஷங்களா நிறைய பேருக்கு அவர்கிட்ட வரவங்களுக்கு நிறைய உபதேசங்கள், நிறைய அட்வைஸ், வாழ்க்கையில ஒரு உன்னதமான அவங்க ஒரு நிலைக்கு போறதுக்கான நிறைய வழிமுறைகள் எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டு நல்லது ஒரு நிலையில வாழ்ந்துட்டு வந்தாருங்க. சமீப காலமா தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஐயா இந்த இடத்துல ஜீவ ஐக்கியம் அடைஞ்சிட்டார். அவருடைய ஆற்றல் நிறைந்த இந்த இடத்துக்கு கட்டாயம் Girivalam சுத்தும் போது ஒரு நிமிஷம் போயிட்டு உள்ள ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு போறவங்களுக்கு எல்லா விஷயங்களும் அவங்க என்னென்னலாம் நினைச்சிட்டு வராங்களோ அது அத்தனையுமே கட்டாயம் கைக்கூடி வருங்க. இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய மூக்கு பொடியும் வச்சிருப்பாங்க. ஸோ அவர் எப்பவுமே மூக்கு பொடி போட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. அதனால தான் அவருடைய பேரு மூக்குப்பொடி சித்தருங்க அப்படிங்கிறத எல்லாரும் வழக்கமா கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஐயா நிறைய அதிசயங்களும் சரி, நிறைய அற்புதமான விசித்திரமான விஷயங்களும் சித்தர்களுடைய லீலைகள் விளையாட்டுகள்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறைய அற்புத சம்பவங்கள்லாம் அவரு வாழ்ந்த காலத்துல நிறைய நிகழ்த்தி கொடுத்துருக்காரு. அதை பார்த்த பொதுமக்கள் நிறைய பேர் இன்னும் Thiruvannamalai யிலேயே இருக்காங்க. இதுதான் ஐயா வந்து மூக்குப்பொடி போடக்கூடிய காட்சி. ஐயா மூக்குப்பொடி போடும்போதும் நார்மலா உக்காந்துருக்கும் போதும் நிறைய பேசிக்கிட்டே இருப்பாராம் தனிமையில. அப்ப யாருமே பக்கத்துல இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும் இல்லையா? ஸோ எப்படி பேசிக்கிட்டே இருக்காரு, யார்கிட்ட பேசுறாரு? இந்த மாதிரி அற்புத நிலையில இருக்கக்கூடிய மகான்களோ துறவிகளோ ஞானிகளோ அவங்களுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாத விசிபிளா இருக்க முடியாத இன்னொரு ஒரு உன்னதமான ஆற்றல் நிறைந்த குருமார்கள் அவங்க கண்ணுக்கு அவங்க அருகிலே தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட தான் இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கிட்ட இவங்க பேசுறதை விட அவங்க கிட்ட பேசும்போது தான் அதிக ஆற்றலும் அதிக நேரம் செலவழிக்கிறதுல அவங்களுடைய உன்னதமான நிலையில அடையிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் அது வந்தாங்க. ஐயாவோட ஜீவசமாதிக்கு கட்டாயம் போங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.